ப்ரெக்னென்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அனீமியா வந்து காமனாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பேரிச்சம்பழம், அயன் ரிச் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம். அவங்க குக் பண்ணுற யுட்டென்சில்ஸ் பார்த்தீங்களா, அந்த பாத்திரங்கள்லாம் வந்து அயன் பாத்திரத்தில் சமைச்சாங்கன்னா அதுலேருந்து கூட கொஞ்சம் அயன் மெட்டீரியல் வந்து அந்த ஃபுட்டில் வந்து சேரும். அது கூட வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தவிர அவங்க வந்து எலுமிச்சம்பழம் ஒத்துக்கும் அப்படின்னா அவங்க ஃபுட்டில் வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா விட்டமின் சி கிடைக்கும். அந்த விட்டமின் சினால அயன் வந்து குடல்ல நல்லா அப்சார்ப் ஆகி சீக்கிரமா வந்து ஹீமோகுளோபின் வந்து ரிச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஃபுட்டை ப்ரெக்னென்சில சூஸ் பண்ணி அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா ப்ரெக்னென்சில அனிமியாவை அவாய்ட் பண்ணலாம், நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சியை அவாய்ட் பண்ணலாம், பின்னாடி ஒபிசிட்டி வர்றதை அவாய்ட் பண்ணலாம், அதே மாதிரி பிபி, சுகர் இதெல்லாம் வர்றதையும் அவாய்ட் பண்ணலாம். எல்லாரும் வந்து ப்ரெக்னென்சி எப்ப பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வேண்டி கேட்டு எல்லாத்தையும் நம்ம நிறைய சாப்பிட்டோம்னா ஐஸ்கிரீமு, ஜங்க் ஃபுட்ஸு இல்லை ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா அதுல நிறைய கெமிக்கல்ஸும் இருக்கும், நிறைய கலோரிஸும் இருக்கும். அது நமக்கு குடலுக்கு வந்து சம் அலர்ஜிஸ், இன்டைஜஷனையும் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம பேபிக்கும் அந்த கெமிக்கல்ஸ் பாஸ் ஆகுமா அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த ஸ்டடீஸும் தெரியல. ஸோ அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணாதான் நம்ம பேபி வந்து ஹெல்த்தியா வரும்.